பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளப்பெற இதயம் தீரக்கட்டும் அண்பு வளப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புளரட்டும் இறைவாழ் வாழ்வில் திருப்பாடல் இருபத்தி மூன்று நான்கு மேலும் சாவின் இருள் சுழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் உம் கோளும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் ஒவ்வொரு மனித வாழ்விலும் ஓர் இருள் சூழ் பள்ளத்தாக்கு உண்டு அந்த பள்ளத்தாக்கு அனுபவமே கடவுளை அறிய செய்கிறது சிலர் இளமையிலேயே இருள் சூழ் பள்ளத்தாக்கில் சிக்கி கடவுளை கண்டுகொள்கின்றனர் சிலருக்கு அதற்கான காலம் தள்ளி போடப்படுகிறது பழிச்சொல் ஏமாற்றம் இழப்பு நோய் போன்ற பள்ளத்தாக்கு வரும் பொழுது மரண பயம் தனிமை வாட்டும் பொழுது மனிதரால் கைவிடப்பட்டு ஏமாற்றப்படும் நெருக்கடி வரும் பொழுது மனம் கடவுளின் உடனிருப்பை உணர்ந்து கொள்கிறது கடவுள் ஆபத்து காலத்தில் மட்டும் காட்சி தருபவர் அல்ல எப்பொழுதும் நம்முடனே இருக்கும் அன்புள்ள கடவுள் நம் கண்கள்தான் அவரை கண்டுகொள்வதில்லை நம்மோடு இருக்கும் கடவுளை நாம் உடந்து கொண்டால் எந்த தீங்கிற்கும் அஞ்ச வேண்டாம் கடவுளை கண்டுகொள்ள விசுவாசம் இருந்தால் போதும் அவர் மீது அன்பு இருந்தால் போதும் அவர் தன்னை வெளிப்படுத்துவார் உள்ளம் எதன் மீது நாட்டம் கொண்டுள்ளதோ அதை நோக்கியே அலைகிறது ஜபம் எஸ்வே நீர் என்னோடு இருந்தாலும் உம்மை தேடிக்கொண்டே இருக்கிறேன் உம்மை காணும் அறியும் ஆன்மீக சந்திப்பை தாரும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை ஏ சுநாயகா என்னகம் வாரும் வரும் பண்கொண்டு பாடிவா விந்நகராஜம் என் ஏ சுநாயகா என்னகம் வாரும் வரும் பண்கொண்டு பாடிவா வின் நகராஜம் உன் இதயம் தாரும் மன்னவா உன் இதயம் வாரும் இனியவா புதயம் தாரும் மன்னவா என் இதயம் வாரும் இனியவா என் சுமாயதா என்னகம் வாறும் பண்புண்டு பாடிவா விந்நகராசம் तंदा பண்குண்டு பாடிவா வின்னகர் இன்று தெரிகின்றது அருளின் பாதை தனையை நீ காட்டிடுவாயே இருளின் பாதை இன்று தெரிகின்றது அருளின் பாதை தானையே நீ காட்டிடுவாயே வாருங்கள் சுதை வாழ்கையை தாரு ஜீவனுள்ள சந்தங்களை தாருங் ஜீவனுள்ள சந்தங்களை எங்கே நாயகா என்னகம் வாழும் பண்கொண்டு பாடிவாவி சுநாயகா என்னகம் வாழும் பண்குண்டு பாடிவா விந்நகராக இதயம் தாரு மன்னவா என் இதயம் வாரும் இணையவா உன் இதயம் தாறும் அன்னவா என் இதயம் வாழும் இணையவா சுநாயகா என்னகம் நகம் வாகும் பண்குண்டு பாடிவா விந்நகராக திருமணம் என்லகில் நிறைவேறுவது போல வநுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாலும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது